السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبي وعلى آله وصحبه والناس كلهم أجمعين، أما بعد، فقد قال الله تعالى عن حبيبه تعليما وتقريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. கடிகாரத்தின் முற்கள் சுற்றுவதைப் போல உலகை சுற்ற வைத்து, அதிலும் குறிப்பாக இல்மை தேடக்கூடியவர்களாக நம்மை சுற்ற வைத்து இந்த அழகான மஜ்லிஸிலே அமைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு எல்லா புகழும். மேலும் நம் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வார்த்தையை தம்முடைய வாழ்க்கையாகவே மாற்றி அமைத்து வாழ்ந்து மறைந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மேலும் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நாம் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் என்று நிகழட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாம் எல்லாம் ஒரு அழகான ஒரு கூட்டத்துல முஸ்லிம் என்ற ஒரு பெயர்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை படைச்சிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த இந்த பாக்கியம் என்பது ஒரு அளப்பெரும் பாக்கியம். நம்ம சாதாரணமா வாய் வழிகள்ல சொல்லிடலாம், இது பெரும் பெரும் பாக்கியம், பெரும் பாக்கியம். அதை உணர்த்தினவர், அதை உணர்ந்தா மட்டும்தான் அதனுடைய பொருள் என்பது நமக்கு தெரியும். நம்ம சாதாரணமா நினைச்சு பார்க்கலாம். இப்போ வீட்டுல நம்ம இருக்கிறோம்னு சொன்னா ஒரு தாய் தந்தையில நம்ம என்ன பண்றோம், இருக்கிறோம். வீட்டுல இருக்கிறப்ப தாயோடைய தந்தையுடைய பாசம் நீங்க அறிஞ்சிருப்பீங்களா? கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. இதுவே மதர்சாக்கு ஒரு 2 நாள் வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய தாய் இருந்தா இப்படி பண்ணியிருப்பாங்க, என்னுடைய தந்தை இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க, என்ன இப்படி பண்ணியிருப்பாங்க, என்னுடைய தாய் இருந்தா என்ன அவ்வளோ கேர்லெஸ் என்ன பண்ண கேர்லெஸ் விட்டுருக்க மாட்டாங்க, என்னை ரொம்பவுமே பாதுகாத்திருப்பாங்க என்பதாக ஒரு பொருள் இல்லாவிட்டால் மட்டுமே ஒரு பொருளுடைய அந்த விஷயம் என்பது நமக்கு புரியும். அப்போது நாம் எல்லாம் அறிய வேண்டும், நாம் ஒரு முஸ்லீமாக இல்லை என்று சொன்னால் நாம் ஒரு உம்மத்தி ரசூலாக இல்லாவிட்டால் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நாம் எல்லாம் வெறும் பேரளவில் தான் உம்மத்தி ரசூல் என்பதாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பேரளவு நமக்கு போதும் என்று சொன்னால் அது போதாது. பெயர் என்ற வார்த்தை அது எல்லா நபர்களுக்குமே இருக்கும். பெயர் என்ற வார்த்தை அது எல்லா நபர்களுக்குமே இருக்கும். ஆனா அதன்படி அமல் செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் என்பது நம்ம மீது எல்லா மீதும் கடமையா இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தா நம்ம இருக்கிறோம். எந்த அளவுக்கு நம்ம சிறப்பு பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட நபி? அல்லாஹ்விடத்துல பேசிய நபி. அவங்க கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு அல்லாஹ் நீ ரஹ்மத் செஞ்சுன்னு சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துல ஒரு அடியானா என்ன நீ பிறக்க வச்சிருக்க கூடாதா என்பதாக யார் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. எப்படிப்பட்ட நபி, எந்த அளவிற்கு ஒரு கம்பீரம், எந்த அளவிற்கு ஒரு ஆற்றல், அப்படிப்பட்ட நபி கேட்ட வார்த்தை உம்மத்தி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக சொன்னார்கள். அப்ப நாம் எல்லாம் உணர வேண்டும், நமக்கு இந்த கிடைத்த இந்த உம்மத்தி முஹம்மதியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட ரசூலா தெரியுமா? நல்லா நினைச்சு பாருங்க. எல்லாம் ஒரு நிமிஷம் கண்ணை மூடுங்களேன், எல்லாம் ஒரு நிமிஷம் கண்ணை மூடுங்க. எல்லாரும் இப்ப இறந்துட்டீங்க. எப்படி எல்லாரும் இப்ப இறந்துட்டீங்க? கற்பனைக்கு வச்சுக்கோங்க, எல்லாமே இறந்துட்டீங்க. இந்த உலகம் ஃபுல்லா அழிஞ்சிருச்சு, இந்த உலகம் ஃபுல்லா அழிஞ்சிருச்சு. ஒட்டுமொத்த ரூஹுமே எங்க போகுது? மஹ்ஷருக்கு போகுது. மஹ்ஷர் மைதானத்தில் என்ன பண்றோம்? நம்ம இருக்கிறோம். எல்லாம் என்ன பண்றோம்னா சுட்டரிக்கிற அந்த கொடிய அந்த வெயில் என்ன பண்றோம்? ஓடிட்டு இருக்கிறோம். யா நப்சி யா நப்சி யா நப்சி என்பதாக தன்னுடைய உள்ளம் என்று நம்ம ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஓடிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னு சொன்னா, யாராவது ஒரு நபர் நமக்கு பரிந்துரைக்க மாட்டாங்களா என்பதை நம்ம ஓடுவோம். அப்போ நம்ம போய் பார்ப்போம். முதல் நபர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பாங்க. நம்ம எல்லாம் ஓடி போய் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவோம், முதல் நபியே, எங்களுடைய தந்தையே, முதல் மனிதரே, அல்லாஹ்விடத்துல எங்களுக்காக பரிந்துரைங்க, அல்லாஹ்விடத்துல எங்களுக்காக பரிந்துரைங்க, எங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்லுங்க என்பதாக யாரிடத்துல கேட்போம்?
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட நம்ம கேட்போம். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? நானும் அல்லாஹ்விடத்துல பாவியா இருக்கிறேன். எந்த பாவம் செஞ்சாங்க? அல்லாஹ் தடுத்த அந்த பழத்தை என்ன பண்ணாங்க? சாப்பிட்ட காரணத்துல என்ன பண்ணாங்க? அது ஒரு பாவமா கருதி என்ன பண்ணாங்க? அவங்க இருந்தாங்க. என்னால் என்ன பண்ண முடியாது, உங்களுக்கு நான் பரிந்துரைக்க முடியாது என்பதாக சொல்லிடுவாங்க. அனைத்து மக்களும் ஓடுவார்கள். யார் இடத்துல? மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல ஓடுவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமே சொல்லுவாங்க, அல்லாஹ்விட்ட பேசின நபியே, அல்லாஹ்விடத்துல பேசின நபியே, எங்களுக்காக அல்லாஹ்விடத்துல பரிந்துரைங்க, எங்களுக்காக அல்லாஹ்விடத்துல பரிந்துரைங்க, எங்களுக்கு நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்தில் என்ன பண்ணுங்க, எங்களை நுழைக்க செய்யுங்கன்னு சொல்லும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்களாம், நானும் ஒரு பாவத்தை செஞ்சிருக்கிறேன், என்னால பரிந்துரைக்க முடியாது. என்ன தெரியுமா? அதாவது அவங்க அந்த ஃபிரௌனுடைய அந்த வீட்டில் இருக்கிறப்ப, ஃபிரௌனோட அரண்மனையில் இருக்கிறப்ப அவங்க ஃபிரௌன் மூலமாக தான் என்ன பண்ணாங்க, வளர்க்கப்பட்டாங்க. அதாவது ஃபிரௌனுக்கு அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சது. அப்ப என்னன்னு சொன்னா, வெளியில ஒரு சண்டை நடக்கிறப்ப ஒரு நபர் என்ன பண்ணிருப்பாங்க சொன்னா, அதாவது அவங்க கையை வச்சு குத்ததான் செஞ்சிருப்பாங்க. அந்த நபர் என்ன பண்ணிருப்பாரு? இறந்திருப்பாரு. என்ன பண்ணிருப்பாங்க? குத்த செஞ்சிருப்பாங்க. அந்த நபர் இறந்திருப்பாரு. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு நபர் என்ன பண்ணிட்டேன், கொலை செஞ்சுட்டேன், என்னால் என்ன பண்ண முடியாது, உங்களுக்கு உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. அனைத்து நபர்களும் ஓடுவாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட. அனைத்து நபர்களும் ஓடி, அல்லாஹ்வுடைய நபியே, எங்களுக்காக அல்லாஹ் இடத்துல என்ன பண்ணுங்க, பரிந்துரை செய்ய என்பதாக சொல்லுவாங்க. அப்ப இப்ராஹிம் நபி சொல்லுவாங்க, நான் என்னுடைய வாழ்க்கையில மூன்று பொய்களை சொல்லிட்டேன், மூன்று பொய்களை சொல்லிட்டேன், என்னால பரிந்துரைக்க முடியும் என்பதாக சொல்லுவாங்க. அனைத்து நபிமார்களும் ஒவ்வொரு பெண் நபியாக தன்னுடைய நபிமார்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, நாங்க இல்லை, எங்களால் பரிந்துரைக்க முடியாது என்பதாக சொல்லுவாங்க. கடைசியா ஒரு நபரு கை காமிப்பாங்க. அதான் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த ஒரு பாவத்தையும் அறியாத, எந்த ஒரு பாவமுமே இல்லாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய உம்மத்துக்கு கிடைச்சிருக்காங்க. நம்ம அவருடைய உம்மத்துகளா இருக்கிறோம். அப்புறம் அதனுடைய பாக்கியத்தை நம்ம என்ன பண்ணணும், அறியணும். எந்த அளவுக்கு அவங்க வந்து இந்த உலகத்துல அவங்களுடைய அகாதமான அந்த விஷயங்களை செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, அதாவது எல்லா விஷயங்களுமே கேடு கெடமா என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குதோ, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அவங்க இந்த உலகத்துல நடந்துச்சோ, அது ஒட்டு மொத்தத்தையுமே தவிர்த்து வச்சாங்க. நம்ம இன்னைக்கு கண்ணியமா பார்க்கக்கூடிய நம் தாய், தங்கை, அனைத்து நபர்களும் பெண்ணுரிமை காத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு காலம் இருந்தது, பெண்கள் பிறந்தால் என்று, பெண்கள் வந்து பிறந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களை கபர்ல குழி தோண்டி புதைக்கக்கூடிய காலம். பிறந்ததா பெண் குழந்தை போற்றுங்கள் என போற்றியவர் பெருமானார் முத்து முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று பெண்ணுரிமையை காக்கவில்லை என்று சொன்னால் நாம் இன்று இருப்போமா?
பெண்கள் எல்லாம் அடிமை என்ற கட்டத்திலே இருந்திருப்பார்கள். பெண்கள் எல்லாம் ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு ஆட்களாக மட்டுமே கருதப்பட்டிருப்பார்கள். பெண்கள் பிறந்தால் கொலை செய்யப்பட்டு அதாவது கபரிலே தோண்டப்பட்டு புதைக்கக்கூடியவர்களாக இருந்திருப்பார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய சமுதாயத்தை, தம்முடைய உம்மத்தை மேம்படுத்தும் காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழைத்து கொடுத்த அந்த பெரும் பாக்கியம், நாம் எல்லாம் ஒரு அழகான முஸ்லிமுடைய தாயுடைய வயிற்றிலிருந்து பிறந்திருக்கின்றோம். நாம் நன்கு சிந்திக்க வேண்டும். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றுமை என்னும் சகோதரத்துவத்தை நமக்கு தந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு சகோதரம் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவுக்கு பின்னாடி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஆட்சிக்கு வந்தார். யர்முக் என்ற போர் ஒரு உச்சகட்டமான நிலையில் இருக்குது. எந்த அளவுக்குன்னு சொன்னா முஸ்லிம் மக்கள் அனைவருமே கொலை செய்யப்பட்டு இரத்த வெள்ளம் என்பது ஓடிக்கொண்டிருக்கிறது. இரத்த வெள்ளம் ஓடிக்கொண்ட அந்த நேரத்துல அபூ ஜஹ்ம் இப்னு ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா தம்முடைய அந்த போரில் கலந்திருக்கக்கூடிய தம்முடைய சச்சாவுடைய பையனை பார்ப்பதற்காக தோள் பையில தண்ணீர் எடுத்துட்டு என்ன பண்றாங்க சொன்னா போறாங்க. போயிட்டு என்ன பண்றாங்க, தண்ணீர் என்ன பண்றாங்க, அவங்கள போய் கொடுக்கணும்னு சொல்லி எல்லா இறந்த உடல்களையும் எடுத்து எடுத்து பார்க்குறாங்க. இவங்க என்னுடைய சச்சாவுடைய பையனா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கடைசி கடைசி நபரை போயிட்டு இருக்கும்போது ஒரு நபர் என்ன படுத்துது, தண்ணீர் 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 என்பதாக கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்க எழுப்பி பார்க்குறாங்க. தான் பார்க்க நினைத்த அந்த நபர் இருக்கிறாங்க. உடனே தண்ணீர் எடுத்து கொடுக்க போறாங்க, தண்ணீர் எடுத்து கொடுக்க போறாங்க. அப்ப பக்கத்துல ஒரு சகோதரர், அவர் மரண தருவாயில தண்ணீர் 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 என்பதாக அந்த தண்ணீர் என்ன பண்ணாங்கன்னா எனக்கு வேணும் என்பதான் கஷ்டமான நிலையில இருக்கிறாங்க. தான் உயிரிழக்க போற நிலையிலும் கூட அந்த அந்த நபருக்கு என்ன பண்ணாங்க, தண்ணீர் கொடுக்க என்பதாக சொன்னாங்க. அவங்க அங்க போய் தண்ணி கொடுக்க போறாங்க. அதே போல பக்கத்துல இன்னொரு நபர் என்ன பண்றான்னு சொன்னா அவர் தாகத்துல தண்ணீர் என்பதாக சொன்னோனே இந்த சகோதரர் என்ன பண்ணாங்க, அவருக்கு நீங்க ஃபர்ஸ்ட் தண்ணி கொடுங்க என்பதாக சொன்னாங்க. அவங்களும் தண்ணி அவங்களுக்கு கொடுக்க போறாங்க. தண்ணீரை அவங்களுடைய வாயில் படுவதற்கு முன்னால் அவங்க மரணிச்சிடறாங்க. சரி, இவங்களை காப்பாற்ற முடியல, நம்ம அவங்கள போய் காப்பாற்றணும், அவங்கள்ட்ட போய் தண்ணி கொடுக்குறாங்க, அவங்களும் மரணிச்சிடறாங்க. சரி, இங்க ரெண்டு பேருக்கு தான் காப்பாற்ற முடியல, நம்முடைய சொந்தத்தை என்ன பண்ணலாம், காப்பாற்றலாம், தண்ணீர் எடுத்து போறாங்க, அவங்களும் மரணிக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமா நம்ம உம்மத்து, அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து என்ற பெருமையை நம்ம என்றுமே நம்முடைய மனதில் ஆழமா பதிய வைக்கணும். அப்ப ஒற்றுமை எப்படி இருந்திருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட ஒற்றுமையுடைய சகோதரத்துவம் என்பதும் அந்த பாக்கியத்தையுமே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து என்ற ஒரு அடித்தளமான அந்த அச்சை நம்முடைய மனதில் ஆழ் மனதில் பதிக்கிறதோட நாளை சமுதாயத்திற்கு நாம் என்ன பண்ணணும், சொல்லித்தரக்கூடிய பெரும் பாக்கியத்தை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.